பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் ஆரம்பத்தில் தூங்குவார்கள், அதன் இறுதியில் எழுந்து தொழுவார்கள். புகாரி முஸ்லிம். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு இரவு நான் தொழுதேன். ஒரு தீய சிந்தனையை நான் நாடும் அளவுக்கு தொடர்ந்து நின்று கொண்டு தொழுது கொண்டிருந்தார்கள். என்ன நாடினீர் என அப்துல்லா இப்னு மசூதிடம் கேட்கப்பட்டது. நான் இடையில் உட்கார்ந்து விடவும் தொழுகையை விட்டுவிடவும் விரும்பினேன் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். புகாரி முஸ்லிம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக தொழுதுவிட்டு ஒரு ரக்காத்து வித்ரு தொழுவார்கள். புகாரி முஸ்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுடைய இந்த அறிவிப்பு ஒரு காலத்துக்கு தேவையான மிக அவசியமான ஒரு பதிவு. அவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லாவோடு நான் தொழுதேன், ஒரு தீய சிந்தனை என்னுடைய உள்ளத்தில் வருகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தொழுகை இருந்தது. என்ன தீய சிந்தனை? இடையிலேயே நான் வந்து தொழுகையை விட்டு விடுறதுக்கும் அல்லது இடையிலேயே உட்கார்ந்துடுறதுக்கும் நான் என்ன செய்கிறேன் நாடுற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேர தொழுகையை ரொம்ப நீட்டினாங்க. இப்னு மசூத ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு வந்து தொழுன்னு சொல்லி சொல்லலை, அவராக விருப்பப்பட்டு என்ன செய்வார், வந்து தொழுவார். தொழுகும் போது தான் அந்த சங்கடம் வரும். இந்த தீய சிந்தனை அப்படின்றது வந்து தொழுகையில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படின்றது தான் பல பேருடைய ஒரு கேள்வி. இதில் நீங்களும் விதிவிலக்கல்ல, நானும் விதிவிலக்கல்ல. ஆலிம்ன உடனே இவர் அப்படியே பா பந்தியா அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. எல்லாருக்கும் அந்த தொழுகையில் ஊசலாட்டம் அப்படின்றது ஏற்பட ஏற்படத்தான் செய்கிறது. இதற்கான தீர்வு என்ன? உமர் ரதியல்லாஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. உமர் ரதி ரதியல்லாஹு அவர்கள் ஈமானில் ரொம்ப முதுமை பெற்றவங்க, முதிர்ச்சி பெற்றவங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவங்க தாக்கப்பட்டாங்க இல்லையா, தாக்கப்பட்டு அந்த அம்பு அல்லது அந்த கத்தி முதுகன் தண்டுவடத்தில் ஏறி கடுமையான வேதனைக்குள்ளாகி க அலறி துடித்தாங்க. அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி முடியல. கடைசியில் அவங்க சொன்னாங்க, நான் தொழுகையில் இருக்கும்போது எடுத்துருன்னாங்க. நான் தொழுகையில் இருக்கும்போது என்ன செஞ்சிருங்க, அதை மெதுவாக எடுத்துருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. தொழுகையில் இருக்கும்போது அவங்க எந்த சலனமும் இல்லாமல் என்ன செய்யப்பட்டது, கத்தி உருவப்பட்டது, கத்தியோ அம்போ உருவப்பட்டது. அப்போ எப்படிப்பட்ட தொழுகையாளின்னு பார்த்துக்கிறேங்க. இங்கே ஒரு லேசாக ஒரு எறும்பு ஊறுற மாதிரி இருந்துட்டாலே போட்டு பர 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 பரன்னு பறைவோம், சொறைவோம்.
இப்படி நம்முடைய தொழுகு தொழுகை இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு அவங்க கான்ஸ் அதாவது ஓர்மை நிலையோடு தொழுதுருக்கிறாங்க. அவங்களிடத்துல கேட்கப்பட்டது, தொழுகை எப்படி தொழுகிறது, இப்படி தொழுகும் போதெல்லாம் பல ஊசலாட்டங்கள் வருகிறதே சொல்லி கேட்கப்பட்டது. அப்போ தான் அவங்க சொல்லுதான் சொன்னாங்க, நீ தொழக்கூடிய நேரத்தில் அது கடைசி தொழுகைன்னு நினச்சிக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இதுக்கு பிறகு நீ வாழ்கிறதும் வாழாததும் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது. மௌத் ஆயிட்டேன்னு சொன்னால் அது தடுக்க முடியாது. அப்படி என்ன நினச்சிக்கோ, இப்போ நான் தொழுகிற தொழுகை தான் கடைசி தொழுகை அப்படின்னு நினச்சிக்கோ. வலது பக்கம் சொர்க்கத்தையும் இடது பக்கம் நரகத்தையும் அல்லாஹ் உனக்கு காட்டுவதை போல என்ன செஞ்சுக்கோ, கற்பனை பண்ணிக்கோ. சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இருக்கு இல்லையா, அதாவது முடியை விட ரொம்ப லேசான பாலம், அதுக்கு கீழே தான் நரகம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதில் நீ நிற்பதை போல என்ன செய்துக்கோ, மன ஓட்டத்தை ஏற்படுத்திக்கோ. உன் பின்னாடி இஸ்ராயில், அதாவது மலக்குல் மௌத், உன்னை எப்போது உனக்கு அந்த மௌத்தை தருவார், அதாவது அவர் உன்னை மௌத்தாக்குறதுக்கு இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மன ஓட்டத்தோடு நின்னுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி ஒரு கான் ஒரு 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 மனோநிலையை உன்னுடைய உள்ளத்தில் நீ கொண்டு வந்துட்டீன்னு சொன்னால் முடிந்த அளவுக்கு உன்னுடைய தொழுகையில் shaitan விளையாட முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. பெரும்பாலும் உலமாக்கள் ஃபுகஹாக்கள் நமக்கு தரக்கூடியது சாதாரணமாக நம்ம ஓதக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் இருக்கு இல்லையா, சூரா ஃபாத்திஹா, அதனுடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அந்த அர்த்தம் மனதில் ஓட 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 மற்ற எண்ணங்கள் என்ன செய்யாது, பாஸ் ஆகாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அண்ட சராசரங்களையும் படைத்த இறைவனுக்கே உரித்தானது, அல்லாவுக்கே உரித்தானதுன்னு சொல்லி சொல்லும்போது மற்ற எண்ணங்களுக்கு எங்கே அங்கே வாய்ப்பு இருக்குது? அர் ரஹ்மான் இர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற கருணை உடையவன். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் எஜமான். தீர்ப்பு நாளுன்னு சொன்னால் அங்கே போயிடணும் நம்ம. தீர்ப்பு நாள் அப்படின்றது வந்து யாருமே இல்லாத, யாரும் நமக்கு உதவாத ஒரு நாள் தான் தீர்ப்பு நாள். அந்த தீர்ப்பு நாளின் எஜமானன் அவன்தான். ஈயாக்க நாபுது ஐயாக்க நஸ்தைன். எவ்வளோ மன வெயிட்டாக நம்ம வந்து நிற்கிறோம், பாரம், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், பாவங்கள் இருக்கும், அந்த பாவங்களோடு தான் வந்து நிற்கிறோம். உன்னையே நான் வணங்குகிறேன், உன்னிடத்திலே நான் உதவியும் தேடுறேன், என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அந்த அர்த்தம் வரக்கூடிய ஈயாக்க நாபுது வையாக்க நஸ்தாயின். எஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எனக்கு நீ நேரான பாதையை காட்டு. நான் வாழணும், நல்லா வாழணும்னு சொல்லி நினைச்சாலும் சூழ்நிலைகளும் ஷைத்தானும் என்னை எப்படியாவது நரகத்தின் பக்கம் கொண்டு சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால் எனக்கு நீ நேர்வழியை காட்டு. சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன்.
அந்த பாதை எப்படிப்பட்ட பாதைன்னு சொன்னா கோபமாக்கப்பட்டவர்களுடைய பாதையோ கிடையாது, உன்னால் கோபமாக்கப்பட்டவர்களின் பாதையும் கிடையாது, கெடுக்கப்பட்டவர்கள் அதாவது வழி தவறியவர்களுடைய பாதையும் கிடையாது. உன்னால்னு சொன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் shaitan அவன் மீது ஏவிட்டான்னு சொன்னா முடிஞ்சுது, அதோட அந்த மாதிரி நபர்களுடைய வழியும் கிடையாது அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது அவனுக்கு வேற என்ன என்ன வரப்போகுது சொல்லுங்க. இவன் தலை தக்பீர் கட்டும் போதே கடையை பற்றியும் இருக்கிற வீட்டை பற்றியும் மனைவியை பற்றியும் மக்களை பற்றியும் இவன் என்ன சொன்னான், அவன் என்ன சொன்னான், நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நாம் என்ன, இப்படி ஒரு சூழ்நிலையை அவன் மண்டையில் கொண்டு வந்துட்டு அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டினான்னு சொன்னால் அவனுக்கு என்ன செய்யாது, தொழுகையில் ஓர்மை நிலை வராது. முடிந்த அளவுக்கு இவர்கள் சொன்ன பாடம் இருக்கிறதல்லவா, அதை நாம் கற்றுக்கொண்டு அதற்கு உமர் ரலியல்லாஹு அளவுக்கு ஆக வேண்டாம். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்களால் அறிவுறுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, சஹாபாக்கள், அவர்களில் ஒருவராவது ஆகிறதற்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய தொழுகைகளை தீய சிந்தனையிலிருந்து காப்பாற்றுவானாக.